திண்டுக்கல் மாவட்டம் பழநி தண்டாயுதபாணி கோயில் அடிவாரம், கிரிவலப்பாதை, சன்னதி தெரு, அய்யம்புள்ளி ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளை ஆக்கிரமித்து தள்ளுவண்டி கடைகள், தெருவோர கடைகளை நடத்தி வந்தனர். இதனால் சாலையின் அகலம் சுருங்கியது. வாகனங்கள் செல்ல வழியில்லை. நடக்கவும் முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் தரிசனம் செய்ய வருவோர், பாத யாத்திரை மற்றும் ஐயப்ப பக்தர்கள் நடக்கக்கூட வழியின்றி திக்குமுக்காடி வந்தனர். பழனி கோயில் அடிவார பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி ஹைகோர்ட் மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. விசாரணை நடத்திய ஹைகோர்ட் பழனியில் ஆக்கிரமிப்புகள் குறித்து ஆய்வு செய்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய ஓய்வு நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் விசாரணை கமிஷன் அமைத்து ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இக்குழு பழனியில் ஆய்வு செய்ய உள்ளது. இதையடுத்து கோயில் இணை கமிஷனர் மாரிமுத்து தலைமையில் கிரிவலப்பாதை, சன்னதி தெரு, அய்யம்புள்ளி ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் பொக்லைன்கள் மூலம் ஆக்கிரமிப்பு கடைகள் மளமளவென அகற்றப்பட்டன. கடைகளுக்குள் பொருட்கள் இருந்தன. அவற்றை எடுக்கும் வரை நேரம் தரும்படி கடைக்காரர்கள் கெஞ்சி கேட்டனர். கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதற்கு கோயில் நிர்வாகம் மறுத்தது. பல ஆண்டுகளாக ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த ஆக்கிரமிப்பு கடைகள் சில மணி நேரத்தில் இடித்து அகற்றப்பட்டன. டிஎஸ்பி முருகேசன் தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டனர். ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்றப்பட்டதால் பழனி அடிவார பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.
அண்ணாமலை நிற்க வச்சிருக்காரு.